அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு நபி மொழி என்கின்ற அடிப்படையில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஹதீஸ், وعن أبي درداء رضي الله عنه قال: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: إن اللعانين لا يكونون شهداء ولا شفعاء يوم القيامة. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இன்னல் லஆனீன, நிச்சயமாக சபிக்கின்ற நபர்கள், லா யகூனூன, அவர்கள் ஆகியிருக்க மாட்டார்கள், ஷுஹதா, சாட்சி சொல்லக்கூடிய நபராக ஆகியிருக்க மாட்டார்கள், வலா, மேலும் ஆகியிருக்க மாட்டார்கள், ஷுஃபாக, சிபாரிஸ் அவர்களுக்கு இருக்காது, யௌமுல் கியாமத்தி, நாளைக்கு மறுமையில யார் இந்த உலகத்துல வாழும் பொழுது இன்னொரு நபரை சபிக்கிறாரோ அவருக்கு நாளை மறுமையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷஃபாஅத் அவருக்கு கிடைக்காது. மேலும் நாளை மறுமையில் அவர் சாட்சி சொல்ல மாட்டார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலியமாக நம்ம அவர்களுக்கு தெரிவித்து காட்டுகிறார்கள். இதன் மூலியமாக நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய கருத்து என்னவென்றால், விஷயம் என்னவென்றால், இந்த உலகத்தில் நாம் வாழும் பொழுது மற்றொரு நபரை பார்த்து நாம் சபித்தோம் என்றால் நாளை மறுமையில ரசூலுல்லாஹுடைய ஷஃபாஅத் நம்மளுக்கு கிடைக்காது அப்படின்னு யாரு ரசூலுல்லாவே சொல்லிட்டாங்க. நாளைக்கு மறுமையில ரசூலுல்லாஹுடைய ஷஃபாஅத் நம்மளுக்கு வரணும்னா, ரசூலுல்லாஹுடைய ஷஃபாஅத் நம்மளுக்கு வேணும்னா நம்ம என்ன பண்ணணும்? இந்த சபிக்கின்ற நபர்களை விட்டு நாம் பாதுகாத்தா இருக்கணும், சபிக்க கூடாது யாரையும். இதுல இன்னொரு உள்கருத்து என்னன்னா, ரசூலுல்லாஹுடைய ஷஃபாஅத் இருக்காதுன்னா அவர் நாளை மறுமையில சோனத்துக்கு நுழைய மாட்டாரு. ஏன்னா நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஃபாஅத்தை கொண்டுதான் நாளைக்கு நம்ம அவர்கள் சூனத்தில் நுழைய முடியும். ஆக வரக்கூடிய காலத்தில் இந்த சபிக்கின்ற கூட்டத்தை விட்டு அல்லாஹ் தஆலா உங்களையும் என்னையும் பாதுகாப்பானாக என்கின்ற துவாவோடு உங்களுடைய துவாவையும் ஆதரவு வைத்தவனாக என்னுடைய வார்த்தைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து என்னுடைய சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.